நான் தெரியும் பாருங்க. வணக்கம். அன்புடன் UTI Murugan, website CID officer, All India Service, secret operation. இன்று பெரம்பலூர் வந்திருக்கோம் ஐயா. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் சிறப்பாக பணியாற்றுவதாக நம்ம கேள்விப்பட்டோம். ஒரு கையில் வந்து ஏதோ ஒரு எண்ணெயோ ஏதோ ஒன்று ஊற்றிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மக்களோட மக்களாக போய் இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு ஜிஹெச்சில் போய் சேர்ந்து சாதாரணமாக அங்கே படுத்திருந்து அங்கே யாரும் கவனிப்பு ஆள் இல்லைன்னு சொல்லி அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய ஒரு ரைடு ஒன்று விட்டுருக்காங்க. அதுக்கு ஒரு நன்றி சொல்லவும், இது போன்ற இன்னும் மேலும் வந்து இந்த தாலுகா ஆஃபீஸு, ஆர்ஐ, தாசில்தார் இது போன்ற இந்த தலாரி விவோலாம் இந்த வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் சில லஞ்ச லாவண்யம் இருக்குது, அதை சரி செய்யணும்னு நம்ம பார்க்க வந்தோம். மாவட்ட ஆட்சியரை பார்க்க முடியல. அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பணியை தொடர்கிறோம். நன்றி. அப்படி ஒரு திருப்ப திருப்பி காட்ட அவ்வளோ. இந்த ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ் அவ்வளோ. அப்படி சுற்றி அடிக்கிறாங்க. ஆ போதும். வணக்கம். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சும்மா வந்திருக்கோம் ஐயா. செக் பண்ணிட்டு போக. அன்போடு வணக்கம். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியருக்கும் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சிறப்பான சேவையை மாவட்டம் முழுவதும் செய்து கொண்டு வருகிறார்கள் ஐயா. தற்பொழுதைய மாவட்ட ஆட்சியர் மேடம் அவர்கள் கையில் ஒரு எண்ணெயோ ஏதோ ஊற்றிடுச்சு, கையில் ஒரு வெந்நீரோ எண்ணெயோ கையில் சுட்டடிச்சு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது. ஒரு சாதாரண ஒரு தோற்றத்தில் ஒரு ஆட்டோ பிடிச்சி பெரம்பலூர் ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் சாதாரணமாக படுத்துக்கிட்டு பொதுமக்கள் மாதிரி இருந்து பார்த்துருக்காங்க. அப்போ எந்த ஒரு கவனிப்பும் எதுவுமே இல்லை. அவங்க பாட்டு அசால்ட்டாக படுத்திருக்காங்க. என் அரசு இல்லை, டாக்டர் கிடையாது, எந்த ஒரு நடவடிக்கையுமே ஜிஹெச்சில் எடுக்கல. அவங்க ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்து சிறப்பான ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க என்பதுக்காக இன்றைக்கி மேடத்தை நேரில் பார்க்க வந்து ஒரு ரகசியமாக ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனு டீம் மூலமாக அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல வந்தோம் ஐயா. மனமார்ந்த நன்றி. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது போன்ற மாவட்ட ஆட்சியர்கள் உருவாக வேண்டும் இந்தி தமிழகம் மற்றும் புதுச்சேரி, இந்தியா முழுவதும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.